ராஜேஷ்குமார், உடுமலைப்பேட்டை. இவர் கேட்டுள்ள கேள்வி, ராகு கேதுக்களின் பார்வை பிராக்கெட்டில் மூணு ஏழு பதினொன்றுன்னு கொடுத்துருக்காரு. அவற்றின் சார அதிபதியை பொறுத்து அமையுமா அல்லது வீடு கொடுத்த கிரகங்களை பொறுத்து அமையுமா? இது கேள்வியே குழப்பமாக கேட்டார். ராகு கேதுக்களின் பார்வை என்னும்போது பலன் வேற, பார்வை வேற. புரியுதா? பார்வை என்பது அவருடைய டைரக்டாக, அதாவது வந்து இன்டைரக்டாக அவர் பார்ப்பார். அப்பிரதட்சணம் என்று சொல்லக்கூடிய கடிகார சுற்றுக்கு எதிர் சுற்று, அந்த கடிகார சுற்றுக்கு எதிர் சுற்றுல அப்பிரதட்சணமாக அவர் போகும்போது அப்பிரதட்சணமாக மூணு ஏழு பதினொன்னு பார்க்கிறாரு. அந்த பார்வையின் பலம் என்ன அப்படிங்கிறத நம்ம தனியாக கணக்கிடணும். அவர் இருக்கக்கூடிய ஸ்தான பலம், மற்ற பலமும், சாரபலம், சாராதிபதி பலம் எல்லாத்தையும் வச்சு தீர்மானிச்சோம்னா அந்த பார்வையின் பலம் எவ்வளோ தூரம் இருக்குன்றது. இந்த பார்வையின் பலத்தை கணக்கிடுறதுக்கும் ஒரு கணக்கீடு இருக்குது. ஆனால் அது ராகு கேதுக்கு இல்லை. ஏழு கிரகங்களுக்கு தான் கூட அந்த கணக்கீடுகள் ஷட்பலா கணக்கீடு உண்டே தவிர ராகு கேதுகளுக்கு ஷட்பலா கணக்கீடு இல்லை, அஷ்டவர்க்க கணக்கீடும் கிடையாது. அது நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால அதை வந்து எடுத்துக்கல. அதனால் ராகு கேதுனுடைய பார்வையை நம்ம எப்படி பலம் எடுக்கணும்னா, அவர் நின்ற வீட்டுக்காரன், அவர் நின்ற சாராதிபதி, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு ராகுனுடைய நிலை என்ன அப்படிங்கிறதை நன்கு தீர்மானித்து கொண்டு அவர் பார்வை எந்த அளவுக்கு அந்த இடத்துல வெல்ற விழக்கூடிய இடத்த அவர் கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணலாம், நிர்ணயப்படுத்தலாம், நெருங்கி வரலாம், நெருங்கி வந்து கொண்டு வரலாம். சார அதிபதியை பொறுத்து அமையுமா அல்லது வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்து அமையுமான்னா ரெண்டையும் தான் பார்க்கணும். கேள்வி கரெக்டான கேள்வி தான், கொஞ்சம் குழப்பமாக கேட்டிருக்காரே தவிர க கேள்வி கரெக்டு தான். சாராதிபதியை பொறுத்து அமையுமானா சாராதிபதியை பொறுத்தும் அமையும், வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்தும் அமையும், அவர் எந்த நிலையில் அங்கே இருக்கிறாருங்கிறத பொறுத்தும் அமையும். மூணு தன்மையும் பார்க்கணும் ராகு கேதுக்கு.
அவர் இருக்கும் இடத்துல அவர் பெற்ற பலம் என்ன, ஸ்தான பலம் என்ன, அவர் பெற்ற சாரம் என்ன, ராகு பெற்ற சாரம் என்ன, சாராதிபதி ராகு பெற்ற சாராதிபதியின் நிலை என்ன, வீடு கொடுத்தவனுடைய நிலை என்ன, இதையெல்லாம் பார்த்து தீர்மானம் பண்ணித்தான் பார்வையின் பலத்தை நம்ம சொல்ல முடியும். ஆகையினால அதையும் நம்ம எடுத்துக்கணும், இதையும் நம்ம எடுத்துக்கணும். இது மட்டும் போதும்னு சொல்ல முடியாது, அது மட்டும் போதும்னு சொல்ல முடியாது. சாராதிபதியை பொறுத்தும் வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்தும் ரெண்டையும் சேர்த்து பார்த்து தான் நிர்ணயம் பண்ணணும். ஆகையினால தனித்தனியாக பிரிக்கவே முடியாது. சாராதிபதியை மட்டும் எடுத்துக்கலாம் சார், வீட்டுக்காரனை விட்டுறலாம் சார், விட முடியாது. வீட்டு அதிபதியை மட்டும் எடுத்துக்கலாம் சார், சாராதிபதியை விட்டுறலாம், விட முடியாது. ரெண்டையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக வரும். புரியுதா? இவரே இன்னொரு கேள்வி கேட்டிருக்கார். ஒரு கிரகத்தில் ஒரு கிரகத்தின் சாரத்தில் அதிக கிரகங்கள், பிராக்கெட்டில் ரெண்டு மூணும் கொடுத்துருக்கார், அதிக கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகம் வலிமையானது என எடுத்துக்கொள்ளலாமா? இது எப்படிப்பா இது? ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்திருந்தாவே அந்த கிரகம் வலிமையானதுன்னு எடுத்துக்கலாமா? இது தப்பு இல்லை. அப்படி இல்லைப்பா, அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்துருந்ததுன்னா அந்த ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்தவர் அவருக்கு நண்பரா பகைவரா இதெல்லாம் பார்க்க வேண்டாமா? எப்படி ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்தாவே இந்த கிரகத்துக்கு வலிமை வந்துருமா? அப்புறம் இந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் அந்த பஞ்சமகா புருஷ கிரகங்களில் அஞ்சு கிரகங்களில் செவ்வாயிலேருந்து சனிக்குள்ளே இருந்தாங்கன்னா கிரக யுத்தத்தில் ஈடுபடுவாங்க, அதை பார்க்கணும். அப்புறம் அவங்கவுங்க நின்ன சாராதிபதி அவங்கள பார்க்கணும். எத்தனை விஷயம் இருக்குதுப்பா இதில். நீ ஒரே ஒரு வதியில் கேட்டுட்ட, டபான்னு கேட்டுட்ட, டக்குன்னு வலிமையாக வலிமையானதுன்னு ஏன்னா எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி வலிமையானதுன்னு எடுத்துக்குவ? ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்தா வலிமையாயிடுமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் நிற்பாங்க ஐயா. சேர்ந்திருந்தா மூணு பேர் சேர்ந்துருக்காங்க, ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஒத்த கருத்துடையவர்களாக இருந்தாலும் அவங்க அவங்களுடைய சாரம், அவங்க அவங்களுடைய பலம் அந்த இடத்துல, இதெல்லாம் கணக்கணும். ரெண்டு மூணு கிரகத்தோட சேர்ந்தது இந்த கிரகம் வலிமை அடைஞ்சிருச்சு, அதனால பலன் ஆஹா ஓஹோ அப்படின்னு என்ன கமுத்துரும், சுத்தமாக கமுத்துரும். அப்படி இல்லை. அந்த ரெண்டு மூணு கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது இந்த ரெண்டு மூணு கிரகங்கள்ல எந்த கிரகம் பலமாக இருக்கு அப்படிங்கிறத பிரித்து பார்த்து அதனுடைய தன்மைகளை எல்லாம் எடுத்து லக்னத்துக்கு இவங்கெல்லாம் யாரு, இப்போ நம்ம குறிப்பாக எந்த கிரகத்தை பற்றி கவனிக்கிறோமோ அவர் லக்னத்துக்கு யாரு அப்படிங்கிறதெல்லாம் எடுக்கணுமே தவிர அதிக கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகம் வலிமையானது. அந்த கிரகம்னா எந்த கிரகம்னு சொல்லவே இல்லை இவர். அதிக கிரகங்கள் இருந்தால், அதிக கிரகங்கள் இருந்தால் ரெண்டு மூணு கிரகம் இருக்குது, எந்த கிரகம்னு எடுத்துக்கிறது அதை குறிப்பிடல இவர். அந்த கிரகம் அப்படின்னு சொன்னாரே தவிர அந்த கிரகம் எந்த கிரகங்கிறத எடுத்துக்கிறது? இது கேள்வி, குழப்பமான கேள்வி கேட்டார். அப்படி அல்ல, ரெண்டு மூணு கிரகங்கள் நாலஞ்சு கிரகங்கள் கூட சேர்ந்துருக்கும். அப்படி சேர்ந்திருக்கும் பொழுது கிரக யுத்தத்தில் அவங்கெல்லாம் இருக்காங்களா? அஞ்சு கிரகங்கள் இருக்கும்போது அஞ்சு கிரகங்களும் கிரக யுத்தத்தில் இருக்கா? அதில் யார் ஜெயிச்சிருக்காங்க? சாரபலம் என்ன, ஸ்தான பலம் என்ன, இதெல்லாம் பார்த்து கொண்டு வரணும். இதெல்லாம் பார்த்து கொண்டு வந்தோம்னா தான் வரும். அதுக்கு தான் ஷட்பலான்னு ஒன்று வச்சிருக்கான். ஷட்பலாவில் ஒவ்வொரு கிரகம் பெற்ற வலிமை எவ்வளவு அப்படிங்கிறது ஷட்பலாவினுடைய டோட்டல் கணக்கு வரும். அது ரொம்ப கடினமான கணக்கு. இப்போ கம்ப்யூட்டருங்கெல்லாம் போட்டு கொடுக்குது, அது எந்த அளவுக்கு சரியாக வருது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த கம்ப்யூட்டருங்கெல்லாம் போட்டு கொடுக்குற இதை வந்து வச்சு நான் ஆய்வு பண்ணி சொல்கிறதுக்குள்ளே நான் எல்லாம் கொஞ்சம் ரிட்டையர் ஆகிட்டேன். ஜாதகங்கள்லாம் பார்க்கறது வந்து கொஞ்சம் ஞாபக மருதி அதிகமாக போன போனதுனால அப்படியே குறைச்சிக்கிட்டு வந்துட்டேன். குறைச்சிட்டு ஒரு ஏழு எட்டு வருஷமாக சுத்தமாக பார்க்கறதே நிறுத்திட்டேன். ஜாதகங்கள் பார்க்கறதே நிறுத்திட்டேன். ஆக என்னடா இப்போ திருமண பொருத்தம் மட்டும்தான் விடாமல் என்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சார் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார், எல்லாரும் என்னென்னமோ எப்படி எப்படியோ சொல்கிறாங்க சார், நீங்கள் கொஞ்சம் பார்த்து செய்யலாமாங்கிறத உறுதிப்படுத்தி சொல்லிவிடுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அதை வந்து ஒரு சேவை மனப்பான்மையோடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் இந்த லேட் லேட்டாகிற கல்யாணம், பையனுக்கு மு முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுது, பொண்ணுக்கு முப்பது வயசு ஆகிடுது, லேட்டாக கல்யாணம். அவங்களும் வந்து கேட்குறாங்க, சார் இது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார், புல் பையன் பையனுக்கும் வந்து கல்யாணம் பண்ணவே முடியல சார், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம் சார், பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகலை சார், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம் சார், எல்லாம் சொன்ன பரிகாரம்லாம் செஞ்சுட்டோம், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார்ங்கிறார். சரி, இதையும் சேவை மனப்பான்மையோடு அணுகிறேன். எல்லாம் வாட்ஸ்அப்பில் தான் சொல்கிறேன், நேரில் சொல்கிறதில்ல, நேரில் யாரையுமே சேர்த்துறதில்ல. வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க, நான் சொல்கிற பணத்தை எனக்கு மணி ஆர்டர் அனுப்புவாங்க, அல்லது நான் சொல்கிற அக்கௌண்ட்டில் டெபிட் பண்ணிவிடுவாங்க. நான் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். அது செஞ்சுட்டு வர்றாங்க, கல்யாணம் ஆகிடுது. அது எப்போ அந்த நேரம் வருதோ அந்த நேரத்தில் என்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க அவங்க. நான் கொடுக்குறேன், அதுக்கு உண்டான பரிகாரத்தை கொடுக்குறேன், அவங்க போய் செஞ்சுட்டு வர்றாங்க, அது உடனே கல்யாணம் ஆகிடுது. ஆகையினால இது எப்படின்னா அந்த ஷட்பலா ஷட்பலா கணக்கீடு தான் இதை வந்து இந்த கிரகங்கள் உள்ள நிர்ணயம் பண்ணும். எந்த கிரகம் ஷட்பலாவில் அதிகமாக வாங்கியிருக்குன்ட்டு பார்க்கணும். இந்த ஷட்பலாவெல்லாம் கற்றுக்கணும் சாமி.
வாங்கி படிப்பா படித்து பாருங்கள். ஷட்பலாவில் ஷட்பலாவை பற்றி நான் வந்து தோராயமாக ஜோதிட ஆராய்ச்சி திட்டு மூணாம் பாகத்தில் விளக்கங்கள் மட்டும் கொடுத்துருக்கேன். கணக்கு போடுற இதை கொடுக்கல. ஏன்னாக்கா கணிதத்தை யாரும் விரும்புறதில்லை. அப்படி எழுதணும்னா அந்த புத்தகம் சரியாக போகிறதில்லை. ஜாதக ஜோதிட ஆராய்ச்சி திட்டு ஒன்றாம் பாகம் ரெண்டாம் பாகம் போன அளவுக்கு மூணாம் பாகம் சரியாக போகலை. ஏன்னாக்கா எல்லாம் கணிதத்தினுடைய விளக்கமாக கொடுத்துருக்கிறதுனால அவங்க அதை ரொம்ப பேர் அதை வந்து இது நமக்கு தேவையில்லைப்பா அப்படிங்கிறாங்க. ஆனால் தேவை, முக்கியமாக தேவை. ஷட்பலாவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சிஜி ராஜனுடைய ஜாதக கணிதத்தை வாங்கி பாருங்கள். ஒன்றாம் பாகம் ரெண்டாம் பாகம் அது ரெண்டையும் வாங்கி படிச்சிங்கன்னா சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பேர் அதை படிச்சுவிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஷட்பலா போடுறது போடுறதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால இது என்ன பண்ணணும்னா, அந்த அதிக கிரகங்கள் இருந்தால் வலிமையெல்லாம் சொல்லக்கூடாது. எந்த கிரகம்னே கேட்கல, நீங்கள் குறிப்பிட்டு கேட்கல, அந்த கிரகம்னு சொல்லிட்டாங்க. எந்த கிரகம் வலிமையாக இருக்குது? மூணு கிரகம் இருக்குது, எந்த கிரகம்னு கேட்குறீங்க நீங்கள்? இல்லை, அது கிரகத்தை சுட்டி காட்டல, சுட்டியும் காட்டவும் முடியாது. அதில் எந்த கிரகம்னு சுட்டி காட்டவும் முடியாது. ஆகையினால கிரகத்தில் மூணு கிரகம் இருந்ததுன்னா அந்த மூணு கிரகத்தில் கிரக யுத்தத்தில் இருக்காங்களா, இல்லை தனித்தனியாக இருக்காங்களா, சாரபலம் என்ன, ஸ்தானபலம் என்ன, அப்புறம் யார் பலம் பஞ்சம் இருக்காங்க, அதை வச்சுக்கிட்டு அவங்களுடைய தசா காலங்களில் அந்த பலங்களை செய்யலாம். வாழ்க வளமுடன்.